தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
மேஷ லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டான அதிர்ஷ்டக்கல் எதை அணிய வேண்டும் அப்படிங்கிற டாபிக் தான் இப்போ பார்க்க போகிறோம். முதல்ல அதுக்கு முன்னாடி இந்த மேஷ லக்னம் வந்து சர லக்னம். சர லக்னம் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு சுப பலன்களை தரக்கூடிய சுப கிரகங்கள் அப்படின்ட்டு பார்த்தா நான்காம் வீட்டு அதிபதியான சந்திரன், ஐந்தாம் வீட்டு அதிபதியான சூரியன் மற்றும் ஒன்பதாம் வீட்டு அதிபதியான குரு எப்பவுமே உங்களுக்கு சுப பலன்களை தான் தருவார். அதாவது வளர்பிறை சந்திரனாக இருந்தால் மேலும் சுப பலன்கள் ஏற்படும். தேய்பிறை சந்திரனாக இருந்தால் உங்களுக்கு பலன்கள் குறைவாக இருக்கும், சுப பலன்கள் குறைவாக இருக்கும். அசுப பலன்களை தரக்கூடிய கிரகங்கள் அப்படின்ட்டு பார்த்தா ரெண்டு கிரகங்கள், அதாவது சனியோடு சேர்ந்த குரு அல்லது சனியின் பார்வையில் இருக்கக்கூடிய குரு. சனி பகவானுக்கு மூன்று பார்வைகள், மூன்று, ஏழு, பத்து ஆகிய பார்வைகள். சனியுடைய மூன்றாம் பார்வையில் குரு இருந்தாலோ, ஏழாம் பார்வையில் குரு இருந்தாலோ, இல்லை பத்தாம் பார்வையில் குரு இருந்தாலோ, இல்லை சனியோடு சேர்ந்து குரு இருந்தாலோ உங்களுக்கு அசுப பலன்களை தரக்கூடிய கிரகங்களாக இருக்கும். மாரகத்தை தரக்கூடிய கிரகங்கள். மாரகம் அப்படின்னு சொன்னால் ஒரு மனுஷனுடைய உயிர் போகிறதுக்கு உண்டான நேரம், இந்த இறப்புக்கு உண்டான காரணம் வந்து இந்த மாரக கிரகங்கள் தான். இந்த மாரக கிரகங்களுடைய தசாபுக்திகள் நடக்கும் பொழுது உங்களுக்கு உயிர் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். இது வந்து உடனே பயப்பட வேண்டாம். இது வந்து எதுக்காகனா சில பேர்த்துக்கு வந்து பணம் பணப்பிரச்சனை, உயிர் போகிற அளவுக்கு ஆக்சிடென்ட் ஆகிறது, ஆனால் பொழைச்சி வந்துடுவாங்க. இதெல்லாம் இந்த இந்த மாதிரி கிரகங்களுடைய தசாபுக்தியில் தான் நடக்கும். உங்களுக்கு பாதகாதிபதி உங்களுக்கு எப்போவுமே கூடவே இருந்து சில பேர் தொல்லை கொடுப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து உங்களுக்கு தொல்லை கொடுக்கக்கூடிய பாதகாதிபதி நட்சத்திரத்தில் தான் பிறப்பாங்க, அல்லது அந்த பாதகாதிபதி கிரகத்தின் சாரம் பிறந்தவர்களாக இருப்பார்கள். அப்படிப்பட்ட பாதகாதிபதி மேஷ லக்னத்துக்கு பிறந்தவங்க யாருன்னு பார்த்தா பதினொன்றாம் வீட்டு அதிபதியான சனி. பதினொன்றாம் வீடு மேஷ லக்னத்துக்கு பாதகாதிபதி. அதனால் சனி பகவானுக்கு உண்டான கருநீலக்கல் ப்ளூ சஃபயர் நீங்கள் தொடவே கூடாது. நீங்கள் அவாய்ட் பண்ண வேண்டிய கலர்ஸ் வந்து blue, blue, green and off white. சுக்கிரனுக்கு உண்டான off white or grey colour, இதை அவாய்ட் பண்ணுறது நல்லது. சரி, இப்போ சொல்லுங்கள் சார், எங்களுக்கு நல்ல பலனை தரக்கூடிய கிரகங்கள் எந்தெந்த கிரகங்கள் அப்படின்னு கேட்டால் சூரியன் எப்போவுமே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவார். பித்ருகாரகன் சூரியன் எப்போவுமே உங்களுக்கு தன்னுடைய குழந்தையை பார்த்துக்கிற மாதிரி, ஒரு அப்பா வந்து தனக்கு குழந்தை பிறந்தா எப்படி அப் குழந்தையை பார்த்துப்பாரோ அது மாதிரி சூரியன் உங்களுக்கு சப்போர்ட்டிவ் கே கேரக்டர். அதே மாதிரி குரு பகவான் ஒன்பதாம் வீட்டு அதிபதியான குருவும் உங்களுக்கு யோகாதிபதி. ஸோ யோகாதிபதி கிரகங்கள் அப்படின்ட்டு பார்த்தா மேஷ லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சூரியனும் குருவும். இந்த சூரியனுக்கு உண்டான ரூபி ஆர் மாணிக்கக்கல், மாணிக்கக்கல் அணியலாம். அதே சமயம் குருவுக்குண்டான yellow sapphire, blue yellow sapphire கனக புஷ்பராகம்னு சொல்லுவாங்க. அந்த கனக புஷ்பராகத்தை நீங்கள் அணிஞ்சுக்கலாம். இது வந்து பொதுவான பலன் தான் நான் சொல்கிறேன். இப்போ சப்போஸ் சூரியன் வந்து பன்னெண்டாம் இடத்துல மறைஞ்சிருக்காரு, இல்லை ஆறில் மறைஞ்சிருக்காரு, இல்லை மூணாம் இடத்துல மறைஞ்சிருக்காரு, இல்லை சனியோடைய பார்வையில் இருக்காரு, சனியோடு சேர்ந்து இருக்காருன்னா அப்போ உங்களுக்கு பலன்கள் மாறுபடும். உங்கள் ஜாதகத்தை அலசி ஆராய்ந்து தான் பலன் சொல்ல முடியும். ஏன்னா நிறைய பேர் வந்து நான் வந்து நம்ம ஏற்கனவே சில சேனல்ஸில் வந்து நம்ம இதை பற்றி கொடுத்துருக்கோம். அதை பார்த்து போட்டுட்டு அவங்களுக்கு சில தொல்லைகள் வந்திருக்கு. அப்போ எங்கிட்ட வரும்போது இந்த மாதிரி காம்பினேஷனில் போடக்கூடாதுன்னு சொல்லி அவங்களுக்கு மாற்றி அமைத்து கொடுத்து அவர்கள் மேலும் வாழ் வாழ்க்கையில் வெற்றி அடைஞ்சவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. நம்ம நம்மளுடைய சேனல்லேயே சில பேருடைய ரெவ்யூஸ்லாம் நம்ம கொடுத்துருக்கோம். பல பேர் வந்து எங்கிட்ட வந்து வாட்ஸ்அப் மூலமாக அவங்க ரெவ்யூஸை கொடுத்துருக்காங்க. அதையும் உங்களுக்கு ஷேர் பண்ண கடமைப்பட்டிருக்கோம். நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் மேஷ லக்னத்தில் பிறந்தவர்களை பொறுத்த வரைக்கும் கனக புஷ்பராகம் அல்லது எல்லோ சஃபயர், அதாவது எல்லோ சஃபயர்னு சொல்லக்கூடிய கனக புஷ்பராகம், அதை மஞ்சள் புஷ்பராகம்னு சொல்லுவாங்க. அந்த கல்லையும் அந்த அதிர்ஷ்ட கல்லையும் மாணிக்கக்கல், ரூபின்னு சொல்லக்கூடிய மாணிக்கக்கல், அதை கெம்பு கல்லுன்னு சொல்லுவாங்க அந்த காலத்து மனுஷங்கள்லாம், வயசானவங்கள்லாம். அந்த கல்லையும் தங்கத்தில் மோதிரமாக செய்து ஓப்பன் கட்டடத்தில் மோதிரமாக செஞ்சு உங்களுடைய வலதுகை மோதிர விரலில் அணிந்து கொள்வதன் மூலமாக காரிய வெற்றி ஏற்படுவது மட்டுமல்லாமல் தடைகளை தகர்த்தெறியக்கூடிய ஆற்றல் ஏற்படும். இது உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பலன்களை தெரிந்து கொள்வதற்கு அடியனுடைய தொலைபேசி எண்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. அதன் மூலமாக தொடர்பு கொண்டு உங்கள் வாழ்க்கையில் மேலும் வெற்றி அடைவதற்குண்டான உபாயத்தை தேர்ந்தெடுத்து கொள்ளலாம். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பலன்கள் அறிய வேண்டும், அதிர்ஷ்டக்கல் அறிய வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண் மூலமாக உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இப்பொழுது இருக்கும் ஊர். உங்கள் பேர் சொல்லும்போது அப்பாவோட இனிஷியலையும் சேர்த்து சொல்லணும். உங்கள் பேர், அப்பா பேர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இப்பொழுது இருக்கும் ஊர் ஆகிய விவரங்களை வாட்ஸ்அப் மூலமாக தெரிவித்து உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்டக்கல்லை தெரிந்து கொள்ளலாம். இதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் வெற்றியடைவதற்கு அடியேனின் உதவியை நாடக்கூடிய வகையில் இருக்கலாம். உங்களுக்கு இந்த கன்சல்டேஷன் கொடுக்கறது வந்து ஃப்ரீ கிடையாதுங்க, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. அதுக்கு ஒரு சின்ன அமௌண்ட் சார்ஜ் உண்டு. அதை செலுத்திவிட்டு உங்களுக்கு உண்டான பலன்களை ஆடியோ மூலமாக பெற்றுக்கொள்ளலாம்.